எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். அட்வான்ஸ் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்ம காலையில் நம்ம வேலையை தொடங்க ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி வந்து கெஸ்ட்டு வந்து சீக்கிரமாகவே செக் அவுட் ஆகிட்டாங்க. ஃபேமிலி கெஸ்ட்டு தான். அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால், காலையில் லேசாக சாரல் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. பெரிய மழையெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்னதாக தூறல் விழுகவுமே அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நாங்கள் சீக்கிரமாக போனால் தான் சுற்றி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. நானே ஆள் இல்லாததுனால மாமாவும் ஊருக்கு போயிட்டார், அண்ணனுமே இல்லை, அண்ணனுமே மூணாறு போயிட்டான். அப்போ நான் வந்து சரி நம்ம வேலையை செய்வோம், கெஸ்ட்டு வந்தால் போடணும் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன செஞ்சுட்டேன், எக்ஸ்ட்ரா பெட்டு எல்லாமே எடுத்து மாற்றி எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு பெட்டு அடிச்சுட்டு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் கூட்டி விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் யார் வந்து ரூம் பார்க்கும்போது கூட கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதுக்காக என்ன செஞ்சிட்டேன்னா, ஃபுட் ஆர்டரும் ஒன்றும் இல்லை, அதனால் கூட்டிட்டேன். எல்லாம் கூட்டி கீட்டி முடிச்சுட்டு இருந்த குப்பை டஸ்ட்பினில் எல்லாமே அவங்க என்ன செஞ்சுருந்தாங்க, வச்சுருந்தாங்க. அதையுமே எல்லாம் எடுத்து போட்டு நீட்டாக மேட்டு கீட்டு எல்லாமே எடுத்து வெளியில் போட்டுட்டு வேலையை என்ன செஞ்சுட்டேன், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து கெஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கைடு கொண்டு வந்தால் தான் ஆன் the way guest தான் இன்றைக்கி போடணும். நமக்கு புக்கிங் எதுவும் எடுக்கலை. அதனால் சரின்னு சொல்லி சீக்கிரமாக க்ளீன் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு என்கொயரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரூம் என்ன செஞ்சிடலாம், காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடை மாப்பு போடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, பால்கனியில் பார்த்திங்கன்னா ஏதோ குழம்பெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க டேபிளில். அப்போ அதெல்லாம் தரையில் எல்லாமே கொட்டி வச்சுருந்தாங்க. அதனால் ஒரு துணியை வச்சு ஃபஸ்ட்டே என்ன செஞ்சுட்டேன், அதெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் மாப் போடவே ஆரம்பித்தேன். அப்போ மாப் போட்டுட்ருக்கையிலேயே வேலை செஞ்சிட்ருக்கையிலேயே என்ன செஞ்சிட்டாரு அந்த அப்பா, அந்த காடு தெளிக்கிறதுக்குன்னு சொல்லி ஒரு அப்பா வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். அவர் வந்து அவர் என்ன பண்ணிட்டாருன்னா சாப்பிட்றதுக்கு வந்துட்டார். சரின்னு சொல்லி மாவு தான் இருந்துச்சு நம்மள்ட்ட. உடனே என்ன செஞ்சிட்டேன், அப்பம் தான், அப்பம் ஊற்றி ஆல்ரெடி நைட்டு வச்ச குழம்பு இருந்துச்சு. என்ன குழம்புன்னு பார்த்தீங்கன்னா பட்டர் பீன்ஸ் குழம்பு. ஊருக்கு போகிறதுக்காக மாமா வாங்கிட்டு வந்திருந்தார் இல்லையா, அது எனக்கு கொஞ்சம் நான் இந்த போர் பீன்ஸுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் உரித்து வச்சுருந்தேன் பயறு, கொஞ்சம் உதிர்ந்த பயிரெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை போட்டு என்ன செஞ்சுருந்தேன், நைட்டேவும் குழம்பு வச்சுருந்தேன். அது இருந்துச்சு. அப்போ கொஞ்சம் சம்மந்தி, அதாவது துவையலும் இருந்துச்சு. துவையல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு கர்நாடகா கெஸ்ட்டுக்கு டொமேட்டோ ரைஸ் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வந்து காரமாக துவையல் வேணும் அப்படின்னு சொல்லவும் வச்சு கொடுத்துருந்தேன். அதில் கொஞ்சம் இருந்தது, அதையுமே நான் வச்சுருந்தேன். அப்போ அந்த அப்பா வந்ததுமே அவருக்கு பட்டர் பீன்ஸ் குழம்பும் அந்த சம்மந்தியும் வச்சு அப்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டேன். பிறகு எக்ஸ்ட்ரா பெட்டு நம்ம சீட்டெல்லாம் மாற்றணும் இல்லையா, அதெல்லாம் கொண்டு போய் ரெஸ்டாரண்ட்டில் வச்சுட்டு வரலான்னு சொல்லி மேலே போனால் அங்கேருந்து பார்க்குறீங்க, நமக்கு ஓப்பன் வியூ பாயிண்ட் தானே, அங்கேருந்து பார்த்தா பேரசூட்டு, ஆனச்சாலில் பேரசூட்டு அவ்வளோ அழகாக தெரியுது. உடனேவும் சும்மா இருக்காமல் உடனே அங்கே ஒரு வீடியோ எடுத்தாச்சு. அதாவது கிளைமேட்டுமே வியூ பாயிண்ட்டுமே சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லி வியூ பாயிண்ட் அந்த மாதிரிக்கு ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அங்கேயும் ஒரு 5 நிமிஷம் அங்கேயே என்ன செஞ்சுட்டேன், வீடியோ எடுத்துகிட்டு அதவே பார்த்துட்டு நின்றுட்டேன். தீபாவளிக்கு வந்து நான் ஊருக்கு போகல பார்த்துக்கோங்க, மாமா மட்டும்தான் போயிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நான் ஏன் போகலை அப்படின்னு சொன்னால், நம்ம ரூமுக்கு வர்றவங்க மேக்ஸிமம் சாப்பாடுக்காக தான் வருவாங்க. சாப்பாடு இல்லை அப்படின்னு தெரிஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப என்ன செய்வாங்க, அடுத்து அது நெக்ஸ்ட் டைம் வரும்போது அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு குறையாவே இருக்கும். நாளைக்கு இருக்கிற திறக்கில் வந்து எங்கேயும் போய் ஹோட்டலில் போய் நல்ல சாப்பாடு ஃபுட்டு கிடைக்குமா அப்படிங்கிறதே தெரியாது. அப்போ பொதுவாகவே ஹோலி கோக்கில் ரூம் எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த அக்கா ஹோம்லி ஃபுட்டு கொடுப்பாங்க. நமக்கு வந்து ஹோம்லி ஃபுட்டு மட்டும்தான். அதுக்காகவே நான் ஃபுட்டு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காண்டி எல்லோரும் தீபாவளிக்கு விருந்தாடி போகிறாங்க. ஆனால் எனக்கு வந்து வர்ற விருந்தாடியை நான் பார்த்தா போதும் அப்படிங்கிற சந்தோஷத்துலேயே இருந்துட்டேன். அதுக்கு நடுவுலேயே பார்த்தீங்கன்னா இந்த கெஸ்ட்டும் பிரவீன், நம்ம பிரவீன் கைடு வந்து கெஸ்ட்டு கொண்டு வந்துட்டான். அந்த நம்ம க்ளீன் பண்ண ரூமு தான், பால்கனி ரூமு தான் அவங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. உடனே என்ன பண்ணியாச்சு, மேலே போய் அட்ரஸ் எழுதி அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் பண்ணால் தொடர்ந்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். அதனால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.